என் செல்ல குழந்தையே, அமாவாசை இரவுக்குள் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ வைத்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக அமாவாசை முடிந்த மறுநாள் உன் கைகளில் ஒன்று கிடைத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் நான் உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று சரியாக புரிந்து கொண்டு அதன்படி என் பிள்ளை நீ வாழ்ந்து வருகின்றாய். இனிமேலும் அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று கேட்டு அதனை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்றுவாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருப்பது எந்த அளவிற்கு உனக்கு தைரியத்தை கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நான் சொல்கின்ற வார்த்தைகளும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிறைவாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உண்மையாகவே உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியாது என்பதனை நீ நன்றாக புரிந்து கொண்டாயல்லவா? எதுவாக இருந்தாலும் நம்முடைய சுயநலமான முடிவுகள்தான் நமக்கு எப்பொழுதும் நல்லதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தனித்து இயங்க வைக்கும். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் என்னவென்று உனக்கு புரிய வைக்கும். எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைக்கானதுதான் என்பதனை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். எதையும் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எதையும் யோசித்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவள் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பது உன்னுடைய உச்சகட்ட நம்பிக்கையாக இருக்கின்ற நேரத்தில் நான் கொடுப்பது எதுவும் உனக்கு வாழ்க்கையில் நன்மையை செய்யாமல் போய்விடுமா என்ன?
நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் எது வந்திட்டாலும் அதிலிருந்து நீ உனக்கான பேராதரவை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வாய். யார் உனக்கு உதவி செய்கிறார்கள், யார் உனக்கு உதவி செய்யவில்லை என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. தெய்வம் என்ற ஒன்று இருக்கும் பொழுது அந்த தெய்வம் உனக்காக நின்று எல்லா இடத்திலும் கேள்வி கேட்கும். உனக்கு என்ன வேண்டுமோ அதை சரியாக தெய்வம் செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னை ஒவ்வொரு நிலையிலும் தூக்கி விட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நீ யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு அந்த நிலையிலிருந்து இறங்கிவிடக்கூடாது. சுற்றி இருப்பவர்கள் இதைத்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ அதற்குள் உன் வாழ்க்கையை மூழ்கடிக்க நினைக்காதே. இவர்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை மட்டுமே கொடுக்க நினைக்கிறது. இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷம் வர வேண்டும் என்றால் அந்த சந்தோஷத்தை நான் தான் கொடுத்தாக வேண்டும். அந்த நிலையை உணர்ந்துதான் இப்பொழுது உன் தாயானவள் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். உனக்கு இந்த வாழ்க்கை எண்ணற்ற விஷயங்களை கொடுத்த பொழுதெல்லாம் அதை கண்டு வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது ஓரளவிற்கு மூச்சுவிட தொடங்கிவிட்டாய். எதையும் நாம் எதிர்பார்த்து வாழலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கிவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளும் இனி உனக்காக நான் வருகின்ற இந்த நொடிகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கத்தான் செய்யும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் தெய்வம் உனக்கு வேண்டியதை கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை மறக்காதே. இன்று அமாவாசை நாள். உன் முன்னோர்கள் உன் இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய நாள். முன்னோர்களை எப்பொழுதும் வழி வழியாக வழிபட்டு கொண்டிருக்கின்றவர்கள் நிச்சயமாக இன்று இல்லத்தில் அவர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை சரியாக செய்திருப்பார்கள். அவர்களின் வருகை இன்று உன் இல்லத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அமாவாசை திதி நாள் உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக ஒரு பொருளை நான் உன் இல்லத்தின் வாசலில் வைக்கச் சொல்கின்றேன். இதை நீ சரியாக செய்து விட்டாயானால் நீ மட்டுமல்ல, உன்னுடைய சந்ததிகளும் தழைத்தோங்கி வாழ்வார்கள். அவர்களுக்கு மேலும் மேலும் பல நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நாம் எதை இழந்தோம் என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்தது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். மேலும் மேலும் உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய். எதையும் கடந்து இந்த வாழ்க்கை நமக்கு நன்மைகளை கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால், இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி மேலும் மேலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பொதுவாகவே அமாவாசை நாட்களில் நம்மை விட்டு சென்றவர்களை நினைத்து நாம் மற்றவர்களுக்கு அன்னதானத்தை வழங்கினோமானால் அது அவர்களுக்கே நாம் உணவு படைத்ததற்கு சமமாகும். என்னால் அந்த அளவிற்கு வசதி இல்லை, இது போன்றெல்லாம் அன்னதானம் என்னால் வழங்க முடியாது என்று சொல்கின்ற பிள்ளைகள்தான் அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றப் போகிறார்கள் என்பது உண்மை. நான் சொல்கின்ற இந்த பொருள் பலருக்கும் உணவாகப் போகின்றது. உனக்கு செலவு வெறும் 10 ரூபாய். இந்த 10 ரூபாய் கொண்டு நீ வாங்குகின்ற இந்த பொருளை உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ வைத்து விட்டாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை உன்னுடைய முன்னோர்களால் நடத்தி கொடுக்கப்படுவதை நீ கண்கூடாக காண்பாய். இத்தனை விஷயங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். எதையுமே தேடி தேடி அலைந்து பெற முடியாத பொழுது இது போன்ற ஒரு சின்ன விஷயத்தை நீ செய்து அந்த காரியத்தை உன்னால் அடைந்து விட முடியும் என்றால் வேண்டாம் என்று சொல்லிவிடுவாயா என்ன? என் குழந்தையே, இன்றிருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எதற்காக அலைகின்றோம், யாருக்காக தேடுகிறோம், இதையெல்லாம் யாருக்கு நாம் விட்டு செல்ல போகிறோம் என்று தெரியாமல் ஓடி ஓடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். தன் வயிற்றை கூட நிரப்பாமல் ஓடுகிறார்கள். கடைசியில் அவர்கள் சேர்க்கின்ற செல்வம் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போகப் போகின்றது. அதனால் இருக்கின்ற நாள் வரை சந்தோஷமாக வாழ்ந்து தனக்கு தேவையானதை உண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். வாழ்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய திருப்தியை கொடுக்கும். சென்ற பிறகும், இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் நாம் நல்லதொரு வாழ்க்கையை நமக்காக வாழ்ந்தோம் என்கின்ற ஒரு உறுதியை அவர்களுக்குள் கொடுக்கும் அல்லவா? இதையெல்லாம் எல்லோருக்கும் கிடைத்திடாத ஒரு அனுபவம். என் குழந்தையே, உனக்கு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நாம் தெரிந்து கொள்வது நல்லதல்லவா? இன்று உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ செய்ய வேண்டிய விஷயம், ஒரு துண்டு மண்ட வெல்லத்தை எடுத்துக்கொள். அதனை உன் இல்லத்தின் வாசலில் வெளிப்புற வாசலில் வைத்துவிட்டு உறங்கச் செல். அப்படி இல்லை, இதையும் தாண்டி உனக்கு செய்ய முடியும் என்றால் பச்சரிசியை ஊற வைத்து அதனோடு சேர்த்து இந்த மண்ட வெல்லத்தையும் அரைத்து உன் இல்லத்தின் வாசலில் நீ தூவி விட்டு செல். இதனை அங்கு வருகின்ற சிறு சிறு உயிரினங்கள் இரவு உண்டு அவர்களின் பசியை போக்கிக் கொள்வார்கள். இது நீ லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கியதற்கு சமமான ஒரு புண்ணியத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தன்னுடைய எச்சி கையை தூக்கி நாம் ஒரு உயிரினத்தை விரட்டினால் எங்கே தன் கையிலிருந்து விழுகின்ற ஒரு பருக்கை அதற்கு உணவாகி விடுமோ என்று நினைக்கின்ற கஞ்சத்தனமான மனிதர்கள் இங்கு இருக்கத்தான் செய்கிறார்கள். இதை உன் தாயானவள் நானும் கண்டு கொள்ளத்தான் செய்கிறேன். ஆனாலும் இத்தனை லட்சமான உயிர்களுக்கு உணவு கொடுக்கின்ற ஒரு பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நம்பி இருக்கின்ற உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கு நிச்சயமாக கோடான கோடி பலன்களை இது கொடுக்கட்டும். அவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை அவர்கள் உணரட்டும். தானும் இது போன்று செய்து தன்னுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல பலன்களை பெற வேண்டும் என்கின்ற எண்ணம் அப்பொழுதுதான் அவர்களுக்கு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வருகின்ற காலத்தில் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் என்றும் என்றென்றும் உனக்கானவள். அம்மா சொல்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் உனக்கு பல நன்மைகளை கொடுக்கட்டும். இந்த நிலையிலிருந்து என் குழந்தை நீ நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இனி உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ நிறைவு செய்தால் அதுவே போதும். நான் சொன்னது போல இந்த அமாவாசை இரவில் நீ செய்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ பெற்று கொண்டாயானால் எதிர்வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய சந்தோஷம் மட்டுமே உன் கண் முன்னால் தெரியும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் தானாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடராமல் அது சென்று கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே.
நல்ல நேரம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்றால் அந்த நேரம் மேலும் மேலும் அவர்களுக்கான நம்பிக்கையை அது கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகளிலும் பல மாற்றங்கள் தொடர்ந்து வந்து உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றே தீருவாய். நான் சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இதுவெல்லாம் நடக்குமா என்ற சந்தேகம் கூட உனக்கு தோன்றலாம். ஆனால் உனக்கு இந்த வார்த்தைகளை தந்து கொண்டிருப்பது உன் தாயானவள் நான் என்னும் பொழுது, இது நடந்தால் நீ எனக்கு நன்றி சொல்வாய் அல்லவா? இது நடக்கும் பொழுது அம்மாவினுடைய அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய் அல்லவா? அது போதும் உன் தாயானவள் எனக்கு. நான் எதையும் செய்யச் சொல்லி உன்னை கட்டாயப்படுத்துவது கிடையாது. அதை கொடு இதை கொடு என்று ஒருபொழுதும் உன்னை நான் வற்புறுத்தியதும் கிடையாது. என் பெயரைச் சொல்லி ஏமாற்றுகின்றவர்களிடத்தில் ஒரு பொழுதும் ஏமாந்து போகாதே. உன் கஷ்டத்தை யாரும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைப்பதில்லை. அப்படி ஒருவர் செய்கிறார் என்றால் அது தெய்வத்தின் அனுகிரகத்தினால் அல்ல என்பதனையும் நீ தெரிந்து கொள். அவர்களின் சுயநலத்திற்காக உன்னை பலிகாடாக்க நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ தப்பித்து விட வேண்டும். தெய்வம் உன்னுடைய அன்பினால் உன்னை தேடி வரும். தெய்வம் உன்னுடைய நம்பிக்கையினால் உன் இல்லத்தில் தங்கியிருக்கும். எந்த தீய எண்ணங்களும் உனக்குள் இல்லாத பட்சத்தில் அங்கே தெய்வம் இருந்து ஆட்சி செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களையும் இனி என்னவென்று நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய். நம்பிக்கையினால் இனி நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் அப்படியே நிலைத்து நிற்கும். உன்னை விட்டு ஒரு பொழுதும் செல்லாது. எந்த ஒரு பொருளும் தன் கையில் இருக்கும் வரை அதன் அருமை தெரியாது. அது எப்பொழுது உன்னை விட்டு செல்கின்றதோ அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். அதனால் என் குழந்தையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. ஆடியவர்கள் ஆட்டங்கள் எல்லாம் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. மற்றவர்களின் சந்தோஷத்தை கண்டு பொறாமைப்பட்டவர்களுக்கு அதற்கான தண்டனையும் கிடைக்க தொடங்கிவிட்டது. நீ நல்லபடியாக இரு. உன் வாழ்க்கையை நான் நிரந்தரமாக்கி தருகின்றேன் உன் சந்தோஷங்களை. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.